அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் சூது, kural எண் 931. வேண்டற்க வென்றிடினும் சூதினை வென்றதுவும் தூண்டில் பொன் மீன் விழுங்கியற்று. வெற்றி பெற்றாலும் கூட சூதாட்டத்தை செய்யாதே, வேண்டி விரும்பி அதை ஏற்காதே. நீ சூதாட்டத்தில் வென்றாலும் ஒரு தூண்டிலினுடைய இரும்பை, பொன்போல மின்னும் அந்த தூண்டிலினுடைய இரும்பை இரை என்று நினைத்து விழுங்கும் மீனை போன்றதுதான் உன் நிலை. Don't indulge in gambling even if you are winning. The victory is like the fish swallowing iron bait, thinking it as its prey. சூதாட்டத்தில்னு இல்லை, வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்திலையும் தொடர் தோல்விகள் வந்து கொண்டே இருந்தால் அதில் நம்ம ஈடுபடுவதற்கு தயங்குவோம். சில பேருக்கு நெஞ்சுறுதி அதிகமாக இருக்கும், தொடர்ந்து ஈடுபடுவாங்க. 30 முறை முயன்று 31வது முறை வெற்றி பெற்று விடுவார்கள். அந்த மாதிரி சிலர் உண்டு. ஆனால் பலருக்கு ஒரு 4-5 முறை அதை முயற்சி செய்தாலே அதில் வெற்றி கிட்டல அப்படின்னா மனம் துவண்டு விட்டு விடுவாங்க. அதனால் இந்த சூதாட்டம்ங்கிறது எப்படிப்பட்டதுன்னா, எடுத்தோன்னே தோல்வியை ஒருவனுக்கு தராது. கொஞ்சம் வெற்றி கிடைக்கிற மாதிரி ஒரு வழி வகை செய்யும். கொஞ்சம் வெற்றி கிடைச்சிட்டு அந்த வெற்றியினுடைய சுவையை அறிந்த பிறகு தொடர்ந்து அதில் ஒருவன் ஈடுபடுவது என்றால், மீண்டும் மீண்டும் வெற்றி பெறலாம் என்று ஒருவன் ஈடுபடுவது எதை போன்றதுன்னா, மீன் அந்த தூண்டில் இருக்கக்கூடிய இரையை, அந்த ஒரு தூண்டில் இருக்கக்கூடிய அந்த புழுவை தன்னுடைய இரை என்று நினைத்து வாயில் போட்டு விழுங்குவதை போன்றதாகும் அப்படின்னு முடிச்சிடுறாரு. அப்போ அப்படி விழுங்குனா என்ன ஆகும்? மீன் மாட்டிக்கும். அந்த யார் தூண்டில் போட்டிருக்காங்களோ அவங்கள வெளியில் எடுத்து, அந்த மீனை வெளியில் எடுத்து அதை பொறிச்சு அவிச்சு சாப்பிட்ருவாங்க. அந்த மாதிரி இந்த சூதாட்டத்துக்குள்ளே போய் விழுந்த ஒருத்தனுடைய வாழ்க்கையும் அதோ கதி தான். அவன் வாழ்க்கையும் அப்படியே அவிஞ்சு பொறிஞ்சு நரகமாயிடும் அப்படிங்கிறத அதில் ஒரு சொல்லக்கூடிய பொருள்.
அந்த காலத்தில் தூண்டில் வந்து பொன் போல இருந்திருக்கு போல இருக்கு. ஒருவேளை தங்கத்தை வச்சே தூண்டில் செஞ்சாங்களான்னு தெரியல. அந்த தூண்டிலினுடைய நுனியில் இருக்கக்கூடிய அந்த இரும்பில் ஒரு இரை வச்சுருப்பாங்க. புழுவாக இருக்கலாம், சிறு மீனாக இருக்கலாம், கருவாடாக இருக்கலாம், எதுவாக இருக்கலாம். அது உள்ளுக்குள்ளே போடுவாங்க. இந்த காலத்தில் அது வந்து இரும்பு, பிளாஸ்டிக் இப்படிலாம் வந்துருச்சு, நைலான் இப்படிலாம் வந்துருச்சு. அந்த காலத்தில் ஒரு வேளை பொண்ணாக கூட இருந்திருக்கலாம். அவ்வளோ வளம் கொழித்ததாக நம் நாடு கூட இருந்திருக்கலாம். அதே ஐயன் பார்த்துருக்கலாம். அப்போ அந்த மீன் வந்து அது விழுங்குது. மீன்கிறத நம்ம என்ன சொல்கிறோம்? ஈர் உயிர் உயிரின்னு சொல்கிறோம். ஆனால் மீனுக்கு வந்துங்க கண்ணும் தெரியும், காது கேட்காது, வாய் ருசிக்கும், உடல் மொழி தெரியும் அதுக்கு. அதனால் அது வந்து அந்த இரையை போய் அந்த தூண்டில் இருக்கக்கூடிய அந்த புழுவை போய் தன்னுடைய இரை என்று நம்பி விழுங்கிடுது. இது மாதிரி தான் ஒரு மனிதன் சூதாட்டத்தில் குதிக்கும் பொழுது அந்த தூண்டில் நுனியில் இருக்கக்கூடிய புழு மாதிரி நமக்கு வெற்றி கிடைக்குது. அந்த வெற்றியை பார்த்துட்டு ஆஹா இதுவல்லவோ வாழ்க்கை, இதில் எவ்வளோ நம்ம சம்பாதிக்கலாம் அப்படின்ட்டு மேலும் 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 ஈடுபடும் பொழுது அந்த தூண்டிலினுடைய இரும்பினுடைய நுனியை முழுங்கிய மீனினுடைய கதி தான் இந்த சூதாட்டத்தில் ஈடுபடும் மனிதனுக்கும் வருது. அதனால் அந்த சூதாட்டத்தில் நீ வெற்றி பெற்றாலும் ஈடுபடக்கூடாது அப்படிங்கிறது தான் இதனுடைய பொருள். ஒரு படம் ஒன்று வந்திருக்குன்னு சொன்னாங்க, லக்கி பாஸ்கர்னு ஒரு படம். அந்த படத்தில் ஒரு நுண்ணிய செய்தி சொல்லப்பட்டிருக்கிறதா நான் படித்தேன். நீ பணம் சம்பாதிப்பதில் நேர்மறையற்ற செயல்களை செய்தால் அல்லது நேர்மறைக்கு புறம்பான செயல்களை நீ செய்தால் எந்த நிலையில் அதை நீ நிறுத்திக் கொள்வது என்பது உனக்கு தெரிய வேண்டும். இல்லை என்றால் நீ மேலும் மேலும் அதில் விழுந்து நீ மாட்டிக்கொண்டு பெற்றதையும் இழந்து விடுவாய் அப்படிங்கிறத அதனுடைய பொருளாக சொல்கிறாங்க. இது பல்வேறு இடத்துல நம்ம எடுத்துக்கலாங்க. அந்த சீட்டாட்டம் ஆடுறது ஒன்று. ஒரு படம் வந்தது பிதாமகன் என்று, அதில் தம்பி சூர்யா அவர்கள் ரொம்ப அற்புதமாக நடிச்சிருப்பாங்க. அதில் போய் அந்த மாதிரி காசு விட்டு ஏமாறுறது அடுத்தது. இன்னுமே கிராமங்களில் திருவிழாக்களில் அது நடந்துக்கிட்டு தான் இருக்குது, அந்த உருட்டி போடுவாங்க. மூன்றாவது சூதாடுறது. மகாபாரதத்தில் அந்த காலத்தில் சகுனி முதற்கொண்டு தர்மன் முதற்கொண்டு பாண்டவர்கள் முதற்கொண்டு ஆடி தொலைத்த, ஆடி தீர்த்த, ஆடியும் தீராத ஒரு சூதாட்டம். அப்புறம் இப்போ அந்த ஆன்லைன் ரம்மின்னு வந்துருச்சு, அந்த இணைய வழியாக நாம் ஆடக்கூடிய சீட்டாட்டம். ஏங்க ஒழுங்காக தெரியாமல் நீங்கள் வந்து ஷேர் மார்க்கெட்டில் பங்குச்சந்தையில் ஈடுபட்டாலே கூட அது ஒரு சூதாட்டம் தான். ஆரம்பத்தில் கொஞ்சம் உங்களுக்கு வரவு வரும், திரும்பி திரும்பி போடும் பொழுது அந்த ஹர்ஷத் மேத்தானுடைய பூம் வந்தப்போ எப்படி ஒரு பல மனிதர்கள் அடி வாங்கினாங்களோ அந்த மாதிரி அடி வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். சில பேர் தற்கொலை பண்ணிட்டாங்க, ஆன்லைன் ரம்மியாடியும் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறதாங்க சூதாட்டம். லாட்ரி டிக்கெட்டும் அப்படித்தாங்க, அதில் போய் விழுந்துடாதீங்க அப்படிங்கிறது தான் ஐயன் வந்து பலமாக இந்த குறளின் வாயிலாக எச்சரிக்கிறார்.
உன்னற்க கள்ளைன்னு சொன்னார். கல் குடிக்காதே, மது குடிக்காதே. செய்க பொருளைன்னு சொன்னார். அந்த மாதிரி இங்கே வேண்டற்க சூதினை வென்றிடும் சூதினைன்னு சொல்றார். வேண்டற்க வென்றிடும் சூதினை வென்றதுவும் தூண்டில் பொன் மீன் விழுங்கியற்று. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷினத்திரளை வழியே கடமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணபதிபாளையம், நாள்ரோடு. நன்றி. Dr Selva kural YouTube சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.